Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பெருமாள் கோவிலில் நவகிரக சன்னதி இல்லாததுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நல்லா ரிசர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, பெருமாள் கோவில் ஒரு குடும்பம் போன்ற அமைப்பு கொண்ட விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, இங்கே தந்தை, தாய், பிள்ளைகள், பிள்ளை அப்படின்னு வரும்பொழுது நம்ம தான் நம்மள மாதிரியான பக்தர்களும் அடியார்களுக்கு மட்டும்தான் இங்கே பிரதான இடம் உண்டு அப்படின்ற விஷயம் இருக்குது. அதனால தான் இங்கே உப தே தேவதைகள், நவகிரகம் போன்ற சன்னிதிகள் வந்து இங்கே இல்லை. பெருமாள் கோயிலில் திருமாலுக்கு அதிகா திருமாலின் அதிகாரிகளை விட வந்து அங்கே இருக்கக்கூடிய அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் மட்டும்தான் முன்னுரிமை அதிகமாக அளிக்கப்படணும் அப்படின்ற விஷயம்தான் இதுக்கான முழு காரணம். பொதுவாக சிவாலயங்களில் மட்டும்தான் நவகிரகங்களுக்கு தனியான சன்னதி இருக்கும். வைணவ தலங்களில் மதுரை கள்ளழகர் பெருமாள் கோவிலை தவிர மற்ற எந்த பெருமாள் கோவில்லையும் நவகிரகம் அப்படின்றதுக்கு தனியான சன்னதி இருக்காது. அதுக்கு வந்து கா வந்து சைவ சமயத்திற்கும் நக நவகிரகத்துக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்படலை அப்படின்ற விஷயம் இதுக்கு கிடையாது. அதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு. அந்த ஒரு காரணத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இதுக்கான விளக்கம் என்ன, இதுக்கான பதில் என்ன அப்படின்றத நம்ம வந்து டெய்லியும் நம்ம அதிகாலையில் கேட்கக்கூடிய வெங்கடேஸ்வர சுப்ரபாதத்திலிருந்தே இதுக்கான விளக்கம் இருக்குது. டெய்லியும் பாராயணம் பண்ணுறவங்களுக்கும் இதை வந்து டெய்லியும் இந்த சுப்ரபாதத்தை கேட்குறவங்களுக்கும் தெரியும் அதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்றது. இப்போ அந்த வெங்கடேச சுப்ரபாதத்தில் வந்து இந்த நவகிரகத்தை பற்றி கொடுக்கப்பட்டிருக்க பகுதியை நம்ம பார்ப்போம். சூரியேந்து பௌம புத வாக்பதி காவிய சௌரீஸ்வர பானுகேது த்விஷத் பரிஷத் பிரதானா துவத் தாச தாச சரமாவதி தாச தாசா ஸ்ரீ வெங்கடாஜலபதி தவ சுப்ரபாதம் அப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடிய இந்த ப பகுதியிலிருந்து நவகிரகத்திற்கு வெங்கடாஜலபதி பெருமாளுக்கும் இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பற்றின விளக்கத்தை இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பகுதிக்கான விளக்கத்தை பார்ப்போம். இதுல நவகிரகம் அப்படின்ற ஒன்பது கோள்ல முதல்ல பட்டியலிடுறாங்க அப்படின்னா சூரிய அப்படின்றது சூரியனையும், இந்து அப்படின்றது சந்திரனையும், பௌம அப்படின்னா செவ்வா, புத அப்படின்னா புதன், வாக்பதி வாக்குக்கு அதிபதியான பிரகஸ்பதியான குரு பகவான், அடுத்தது காவிய அப்படின்னு வரும்போது காவிய கவிதை வல்லுனர் யாருன்னு பார்த்தோன்னா சுக்கிரன், அடுத்தது சௌரி அப்படின்னு சொன்னோன்னா சனி பகவானையும், சுவர்பானு அப்படின்னு கேட்கும்போது ராகு, அப்புறமா கேது அப்படின்னு வரும்போது கேது பகவானையும் குறிக்கப்படுது இந்த ப குறிப்பிட்ட இந்த சுப்பிரபாதத்துல இருக்கக்கூடிய அந்த பகுதி. அதனால இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோன்னா, திருமாலின் பெருமாள் காடடியில சந்திர கலைகள் இருக்கு அப்படின்ற விஷயத்தையும், ஜோதிடத்தை சந்திர தோஷம் பரிகார தலங்களை திருப்பதி விளங்குது அப்படின்ற விஷயத்தையும், பொதுவாக வைணவ ஆலயங்கள்ல நவகிரகத்துக்கு தனியா சன்னதி கிடையாது அப்படின்ற விஷயத்துக்கும், இப்போ வந்து இந்த நவகிரகத்துக்கும் இந்த பெருமாளுக்கும் தொடர்பே இல்லை அப்படின்ற அர்த்தம் கிடையாது. இந்த சந்திரக்கலையே தன்னுடைய கால் அடியிலேயே வச்சிருக்கிறதால இந்த அனைத்து விதமான நவகிரகங்களும் இந்த பெருமாளுடன் கால் அடியில அடக்கம் அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரியப்படுத்துறதுக்காகவும் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இதுல இருக்கு.
இப்போ இந்த பெருமாள் ஆலயத்துல நவகிரகங்களுக்கு எந்த மாதிரியான பூஜை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பஞ்சாங்க ச ஸ்வர்ணம் அப்படின்ற விஷயமும் ஹோமம் எல்லாமே வந்து நவகிரகங்களுக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சுதர்சன ஹோமம் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா அப்படின்னா சக்கரத்தாழ்வார் பூஜையிலேயே இந்த நவகிரகங்களுக்கு இடம் பெற்றுடும் அப்படின்ற விஷயத்த தனியாக வந்து சொல்றதுக்காக இந்த மாதிரி ஒரு அமைப்பு இங்கே இருக்கு. இப்போ வந்து இந்த பகவானுடைய தசாவதாரத்துல கூட நவகிரகத்துடைய அம்சம் உண்டு அப்படின்ற குறிப்பு இருக்கு. அப்படி என்னன்னா பார்த்தோம்னா சூரியனுடைய அம்சம் ராமராகவும், சந்திரனுடைய அம்சம் கண்ணனாகவும், செவ்வாய் நரசிம்மராகவும், புதன் கல்கி பகவானாகவும், வியாழன் வாமனராகவும், வெள்ளி பரசுராமராகவும், சனி கூர்ம அவதாரத்திலையும், ராகு வராக ரூபமாகவும், கேது மச்ச அவதாரத்திலையும் அவதரித்தார் அப்படின்ற விஷயமும் இதுல வந்து குறிப்பாக இருக்கு. அதே போல நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்பது திவ்ய தேசங்கள் நவகிரக தலங்களுக்காக செயல்படுது அப்படின்ற விஷயமும் இருக்கு. அது என்னென்னு பார்த்தோம்னா இது வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆலயம் வந்து ஒன்பது ஆலயங்கள் இருக்கு. இந்த ஆலயத்தை எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா நவ திருப்பதி அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த நவ திருப்பதி அப்படின்னா எங்கெங்க இருக்கு அப்படின்றதையும் எந்த கிரகத்துக்கு என்ன ஆலயம் அப்படின்றதையும் பார்ப்போம். இப்ப சூரியனுக்கு வந்து திருவைகுண்டம் அப்படின்ற இடமும், சந்திரனுக்கு திருவரகுணமங்கை அப்படின்ற இடத்துலையும், செவ்வாய்க்கு திருக்கோளூர் அப்படின்ற இடத்துலையும், புதனுக்கு திருப்புளிங்குடி அப்படின்ற இடத்துலையும், வியாழனுக்கு திருங்குரங்கூர் அப்படின்ற இடத்துலையும், இதுக்கு வந்து ஆழ்வார் திருநகரி அப்படின்ற பெயரும் இருக்கு. அடுத்தது வெள்ளிக்கு வந்து திருப்பேரை, சனி திருக்குழந்தை, அடுத்தது ராகுக்கும் கேதுக்கும் இரட்டை திருப்பதி அப்படின்ற பெயர் இருக்கு. அப்படின்னா என்னன்னா ராகுக்கும் திருத்துளைவள்ளி மங்கலம் அப்படின்ற இடத்துலையும், அடுத்தது அதே போல கேதுக்கும் அதே இடத்துலயே திருத்துளைவள்ளி அப்படின்ற இடத்துலையும் இருக்கு. இந்த ரெண்டு கோவிலும் திரு இரட்டை திருப்பதி அப்படின்ற அடைமொழியோடையும் அழைக்கிறாங்க. இப்போ இந்த பாடல்ல த்விஷத் பரீட்சத் அப்படின்ற வரி வந்திருக்கு. தேவர்கள் கூட்டத்துக்கே பிரதானமான அப்படின்னா முக்கியமான விஷயத்துக்கும் அவர்களையே அடக்கும் சக்தி வாய்ந்த நவகிரகம் அப்படின்ற பெயர். வந்து இந்த நவ திருப்பதி வந்து நவகிரக தோஷத்துக்கான பரிகார ஸ்தலமாக இருக்கு அப்படின்றத ஒரு சிறப்பான விஷயமா இருக்கு. இந்த நவகிரக தோஷத்துல எதனா ஒரு தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட கிரகத்துக்கான தோஷம் இருக்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட ஆலயத்துக்கு சென்று நம்ம வழிபடும் பொழுது இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம மீண்டு வர முடியும் அப்படின்றது விஷயம் இருக்கு. இது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நவகிரகங்கள் தன்னுடைய வேலையை செஞ்சாலும் அதனுடைய பொறுப்புகள் அனைத்தும் இந்த இறைவனுடைய கண்ட்ரோல்ல இருக்கும் பொழுது இந்த தோஷங்கள் அனைத்தையும் இந்த ஆலயங்களுக்கு சென்று நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய ப தோஷங்கள் அனைத்தும் வந்து நிவர்த்தி பெறும் அப்படின்ற கணக்கு இருக்கு. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.